நீங்கள் பிரான்ஸில் இருந்து கொண்டு இந்த பிரெஞ்சு படிக்கிறத வந்து ஒரு செலவாக பார்க்கக்கூடாது. அது வந்து ஒரு முதலீடாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் என்றால், இப்போ முதலீடு என்றால் என்ன? உதாரணத்துக்கு இப்போ முதலீடு வந்து நீங்கள் இப்போ ஒரு நிலத்தில் முதலீடு செய்யலாம், வங்கியில் முதலீடு செய்யலாம், பங்குச்சந்தையில் முதலீடு செய்யலாம். ஓகே, அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நி நிலத்தை எடுத்துக்கொள்வோம். அப்போ அந்த நிலத்தில் நீங்கள் கொண்டு போய் கொஞ்சம் காசை போடுறீங்க. ஓகே, அப்போ எதிர்காலத்தில் அதோட மதிப்பு கூடும். அதனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிலிருந்து நான் கொஞ்சம் ஏதோ ஒரு ஒரு பலன் அடைவேன் என்ற நம்பிக்கையில் நீங்கள் போடுறீங்க. அதே போல தான் இந்த கல்வி என்றதும் ஒரு முதலீடு. ஓகே, அப்போ உங்கள் மேல் நீங்களே முதலீடு செய்து கொள்வது தான் அந்த கல்வி. அதுவும் வந்து உங்களுக்கு எதிர்காலத்தில் நிறைய பலன்களை கொடுக்கக்கூடும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் அந்த முதலீட்டை உங்களில் செஞ்சு நீங்கள் பிரெஞ்சு படிச்சீங்கன்றால் உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்படி நீங்கள் ஒரு உங்களோட வேலை செஞ்சீங்கன்றால் வேலை வாய்ப்புகள் நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம், புதிய கதவுகள் திறக்கலாம், புதிய உறவுகள் கிடைக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஓகே நான் இந்த புது நாட்டுக்கு வந்து நான் இந்த பிரெஞ்சு மொழியை படிச்சுட்டேன்ட்டு உங்களிலேயே உங்களுக்கு நம்பிக்கையும் வரலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்கிறது. ஓகே, நான் இந்த சட்ட ரீதியான பலன்களை நான் இன்னும் சொல்லல. அதை தவிர்த்து அதே போல் அப்போ நீங்கள் இந்த பிரெஞ்சு படிக்கிறதை வந்து நீங்கள் ஒரு செலவாக பார்க்கக்கூடாது, ஒரு முதலீடாக பார்க்க வேண்டும். நீங்கள் நிலத்திலேயோ பங்குச்சந்தையிலேயோ போடுற காசு கூட உங்களுக்கு நட்டமாக போகலாம். ஆனால் உங்களில் நீங்களே செய்து கொள்கிற முதலீடு, அதுக்குரிய உழைப்பை கொடுத்து நீங்கள் செஞ்சீங்க என்றால் ஒரு நாளும் நட்டமாகாது. நன்றி.